நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷத்தை அனுபவிக்க ஆசைப்படுறீங்களா? என்னோட சேர்ந்து சொல்வீங்களா? நான் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் வெற்றியையும் ஈர்க்கிறேன். என் வாழ்க்கை முடிவில்லா வாய்ப்புகளால் நிரம்பி உள்ளது. ஒன்றோடு சொல்லுவோமா? நான் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் வெற்றியையும் ஈர்க்கிறேன். என் வாழ்க்கை முடிவில்லா வாய்ப்புகளால் நிரம்பியுள்ளது. நான் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் வெற்றியையும் ஈர்க்கிறேன். என் வாழ்க்கை முடிவில்லா வாய்ப்புகளால் நிரம்பியுள்ளது. ஒன்றோட மனதின் ஆழத்திலிருந்து நம்பிக்கையுடன் சொல்லுவோமா? நான் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் வெற்றியையும் ஈர்க்கிறேன். என் வாழ்க்கை முடிவில்லா வாய்ப்புகளால் நிரம்பியுள்ளது. கடைசி தடவை ஒன்றோட சொல்ல போகிறோம். நான் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் வெற்றியையும் ஈர்க்கிறேன். என் வாழ்க்கை முடிவில்லா வாய்ப்புகளால் நிரம்பியுள்ளது. இந்த நாள் முழுவதும் இந்த நம்பிக்கையுடன் நாம் செலவழிக்கப் போகிறோம். நமக்கு மாற்றங்கள் இதன் மூலமாக தெரிய போகிறது. நம்பிக்கையுடன் தொடங்குவோம் இந்த நாளை.